இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டின்னர் ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ராகி மாவுன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி இடியாப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் பால் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு கப்பு ராகி மாவை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் தூளுப்பை போட்டு பெசரி விட்ருங்க. இப்போ லேசாக தண்ணி ஊற்றி புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இப்படி பிடிச்சா பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்குங்க. இதை அப்படியே வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் போட்டுக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி ஹீட் ஆகட்டும். இப்போ இட்லி தட்டில் துணி போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டை இதில் போட்டுக்கலாம். தண்ணி ஹீட் ஆனதும் இதை தூக்கி இட்லி பானையில் வச்சுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பால் பண்ணுறதுக்கு ஒரு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாலை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். நல்லா பாலை மட்டும் புழிஞ்சு எடுத்துருங்க. புழிஞ்சி ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. இதில் இனிப்புக்கு ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம், ஜீனி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில பேர் இதில் ஒரு ஏலக்காயை தட்டி போட்டுப்பாங்க வாசனைக்காக. நான் சேர்த்துக்கல, உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணிடலாம். இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டிக்கலாம். இதில் சுடு தண்ணி ஊற்றி இடியப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி லூஸாக பிசைஞ்சிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாவை இடியப்பாச்சியில் வச்சு இட்லி தட்டில் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு தட்டில் கொட்டிடலாம். பஞ்சு போல் ராகி இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஹெல்த்தியான டின்னர் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் இன்றைக்கி ராகி மாவில் இடியாப்பம் பண்ண மாதிரி நீங்கள் ராகி மாவில் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அரிசி மாவில் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த ராகி மாவில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியும் கூட. இந்த ராகி இடியாப்பத்தையும் தேங்காய் பாலையும் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.